வந்தே மாதரம். ஆர்.கே.நகர் தொகுதி வாக்காளர்களே, காமராஜ் படம், மகாத்மா காந்தி படம், என் தந்தை தியாகி நெல்லை ஜெபமணி படம். தேர்தல் நாள் 27/6/2015. பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் ஒப்பற்ற தொண்டர் தியாகி நெல்லை ஜெபமணி மகன் புதல்வர் ஜே மோகன்ராஜ், பொதுச் செயலாளர் ஜெபமணி ஜனதா கட்சி, பேட்டரி டார்ச் சின்னத்தில் போட்டியிடுகிறார். 2016இல் காமராஜ் ஆட்சி மலர மோகன்ராஜ் அவர்களுக்கு வாக்களிப்பீர், வெற்றி பெற செய்வீர். உங்கள் வேட்பாளர் ஜே மோகன்ராஜ், உங்கள் சின்னம் பேட்டரி டார்ச், வாக்களிப்பீர், வெற்றி பெற செய்வீர். சென்னை மாவட்ட ஜெபமணி ஜனதா கட்சி. அதுக்கு பின்னால் ஆர்.கே.நகர் தொகுதி வாக்காளர் பொதுமக்களே, வாக்காளர்களே, செயல்படா அரசின் பொம்மை முதல்வர் இங்கே போட்டியிடுகிறார். ஜெபமணி ஜனதா பொதுச் செயலாளர் ஜே மோகன்ராஜ் தாக்கல் செய்த ரிட் மனுக்கள் 2281 of 2011 மீனவர் கொலை, 403க்கு 2014 மின்சார சதி, 29 155 2013 சன் டிவியின் 1000 கோடி ஊழல், 18,555 2012 ஆறுகளில் புதைமண்டல மரணங்கள் ஆகிய பொதுநலன் சார்ந்த மனுக்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசின் செயலின்மையால் நிலுவையில் கிடக்கின்றன. மதுவிலக்கு போராளி சசிபெருமாள் உண்ணாவிரதம் இருக்க தன் வீட்டில் இடம் கொடுத்து மதுவிலக்கு போராட்டத்தை உலகமறிய செய்தவர் மோகன்ராஜ். இலங்கையால் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதை தடுத்து நிறுத்தியவர் மோகன்ராஜ். 2016இல் தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சியர் அமைய ஜெபமணி ஜனதா வேட்பாளர் ஜெய மோகன்ராஜ் டார்ச் சின்னம் அப்படிலாம் போட்டுட்டு எனக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்ததுன்னா 118 ஓட்டு. எவ்வளவு? 118 ஓட்டு விழுந்தது எனக்கு. இது வந்து 2006 தேர்தல், ஆர்.கே.நகர் தேர்தல், அதே தொகுதி. அதில் ஜிஜி கங்காதுரைன்னு ஒருத்தர் நிற்கிறார். Item number 7, GG Gangadurai, Jebamani Janata, 480 ஓட்டு. எவ்வளவு? நான் வந்து ஜெயலலிதாவை எடுத்து கடுமையாக பிரச்சாரம் பண்ணி எனக்கு 118 ஓட்டு. நாங்கள் 2 நாள் தான் அவருக்கு பிரச்சாரம் பண்ணோம். கங்காதுரைக்கு 2 நாள் தான் பிரச்சாரம் பண்ணோம். ஜெபமணி ஜனதா 480 ஓட்டு, ஜிஜி கங்காதுரை. இதுலேருந்து என்ன தெரியுது? ஓட்டு போட்டியில் ஃப்ராடு பண்ண முடியும். ஓட்டு போட்டியில் கண்டிப்பாக ஃப்ராடு பண்ண முடியும். அந்த தைரியத்தில் தான் பாஜகக்காரங்க ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும், கொண்டு வந்தே தீர்வோம். ஜெய்ஹிந்த்.